இங்க வந்து தண்ணி மட்டும் தான் மெயின் பிரச்சனை சொல்லு.
அதனால் ஒரு மாதமாக இப்போ வேலை நடந்து கொண்டு இருக்குது.
அம்மாவுக்கு வந்து இந்த ஆலயத்தால வந்து உங்களுக்கு என்ன உதவி?
காணி ஒரு பத்து பேருக்கு கொடுத்துக்கிறாரு.
பத்து பேருக்கு காணி கொடுத்துக்க தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பேர். அதுக்கு பிறகு போன அப்புறம் இப்ப திருப்பி வந்து நீங்க எப்படி சொல்றீங்க?
புளிய மரத்தை ஒரு வெள்ளை நாகம் ஒன்று ஒன்று வந்தார்.
எல்லாம் நாதம்பிரான் அருளால தான் நடந்தது.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க யாழ்ப்பாணத்துல புங்குடுதீவு எட்டாம் பாட்ட இடத்துல வல்லன் திருப்பெருந்துறை நாகதம்பிரான் ஆலயத்துக்கு முன்னால. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஒரு ஊருக்கும் கோயிலுக்குமான இணைப்பு வந்து அப்படி இருக்கும். பாத்தீங்கன்னா இந்த கோயிலால வந்து நிறைய பேருக்கு வந்து காணிகளை புனரமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஊர் மக்களை சார்ந்தவர்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அதோட இந்த தீர்த்தக்கணி கூட இப்ப அமைச்சிருக்காங்க. அது மாதிரி இந்த ஆலயம் வந்து முதல்ல ஒரு சின்ன ஆலயமா இருந்தது. இவ வந்து நல்லா புனர்நிர்மாணம் செஞ்சிருக்கணும். இந்த ஆலயத்தால இந்த ஊருக்கு வந்து எவ்வளவு பணிகள் செய்யணும் என்ன என்றுதான் மொழி உயர்த்த மாறியப்புறம் வாங்கோ வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அம்மாவோட பேர் என்னம்மா?
மலர்.
நீங்க இந்த எட்டாம் படமா இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க. இந்த கோயிலின் அற்புதங்கள், இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க. எப்ப
கோயில்கள் எல்லாம் சிறுசா இருந்தது, இப்ப பெருசாக எல்லாம் துப்புராக்கி வடிவாக்கி எங்களுக்கு கட்டி தந்திருக்கு.
அப்ப இந்த அளவு இருந்தது இல்லாட்டி சின்ன கோயிலா இருந்த ஆ ரைட்டு.
இந்த இதை விட சின்ன சின்ன கோயிலா பெருசாக்கி எல்லாம் துப்புராக்கி வடிவா தந்திருக்கணும். ரோட்டுகள் எல்லாம் வீதிகளெல்லாம் கொஞ்சம் காணா கிடந்தது, இப்ப திருத்தி தந்திருக்கணும்.
அந்த ஆலயத்தால உங்களுக்கு இருந்தீங்கன்னா ஆ ரைட் ரைட். முந்தியெல்லாம் ரோட்டெல்லாம் ஒழுங்கா இருக்கேன்
இருக்கே இல்லை. இப்பதான் ஒழுங்கா நாங்க இதுல வந்து குடியேறின பிறகுதான் இந்த இது இதுகளெல்லாம் துப்புராக்கி தந்திருக்கு. கொஞ்சம் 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 கொஞ்சங்கள் துப்புராக்கி இருக்கணும். இன்னும் துப்புராக்க வேண்டிய இடங்கள் கிடக்குது. இன்னும் துப்புராக்கி தந்தா எங்களுக்கு நல்ல சந்தோஷம். நாங்க இருக்கிற இடங்கள் எல்லாம் இப்ப காடா கிடந்ததெல்லாம் உங்களுக்கு நல்ல இதா கிடக்கு.
இப்படி பாதையெல்லாம் முந்தி இருக்கல?
இல்லை இல்லை.
ஆ ரைட் ரைட்.
எல்லாம் இப்பதான் திருத்தி இருக்கிறார். இவரால் இவர் தான் இதுக்கு உதவி செய்தவர்.
ஆ ரைட் ரைட்.
இவரால இந்த உதவிகளால
அதாவது இந்த ஆலயத்தினுடைய நாகதம்பிரான் அறக்கட்ட அறக்கட்டளை வயல் மூலம் தான் இந்த உதவி செஞ்சாருன்னா. ஆமா, இந்த ஆலயத்தின் புதுமை சொல்லுங்க. இந்த ஆலயத்தின் புதுமையா இருக்குன்னு தானே எப்படி தோன்றுனது? அண்ணா சொல்லியிருந்தாரு வெள்ள வெள்ள நாகம் பாரதா எல்லாம் சொல்லி. ஆமாடா.
இருந்து
சொல்லுங்க, இந்த ஆலயத்தின் புதுமை சொல்லுங்க எப்படி?
ஓ நல்ல இது. இப்ப நாங்க நாதம்பிரானண்டா எங்களுக்கு இதெல்லாம் பக்கத்துலான்னு இருந்த நாங்க.
நாதம்பிரான்
நாதம்பிரான் தான் இப்ப நாதம்பிரான் திரும்பி
கொஞ்சம் சிறப்பா இருக்கிறார். இப்பதான் கொஞ்சம் சிறப்பா இருக்கிறார். முன்ன ஒரு கோபுரம் மாதிரி போட்டு அதை எடுத்து இதை எடுத்து இருந்தவர். இப்ப ஆக்கள் வந்து அவரோட உதவிகள் இவற்ற உதவிகளும் கூடி எல்லாம் கூடித்தான் இப்ப நல்ல துப்புரவா வந்து இப்ப எங்களுக்கு ஒரு ஆள் காணி தந்தா அதுக்குள்ள நாங்க ஊடகளை கட்டி இப்ப இந்த ரோட்டுகளை திறந்து தர சொல்லி இவர் அதுக்கு கதைச்சு பறஞ்சு இப்ப இந்த காடுகள் எல்லாம் வெட்டி வச்சது அவற்றை இதுகளெல்லாம் வெட்டி எல்லாம் நல்லா கிளீனாக்கி இருக்குது.
ரோட்டு திருந்த கிடக்கு ஐயா.
கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் கிடாக்கு.
எல்லாம் இந்த ஆலயத்தில் செய்து அறிவினம் உங்களுக்கு. இந்த ஆலய நிர்வாக சபையால வந்து செஞ்சு அறிவினம் எல்லாம் எல்லாம் இல்லாம
ஆ ஆ நடந்து போயிடாம இருக்கு வழி வழியால.
இருந்தது. அம்மாவுக்கு எத்தனை வயசு அம்மா?
எனக்கு எழுபது வயதாய்.
எழுபது வயசு. அப்ப நீங்க இந்த கோயில் உங்களுக்கு எத்தனை வயசு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு?
எங்களுக்கு நாங்கள் சின்ன பிள்ளையிலே இது இருக்கின்றது. இந்த இந்த பனக்கூடெல்லாம் கிடக்காணி.
ஆ ஆ ஆ
ஆ அதெல்லாம் இப்போ காடாக கிடக்கு. நாங்கள் குடியிருக்க வழி இல்லாமல் இதை வரல இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
போகிறாங்க.
மற்றம்மா புங்குடி சொன்னா நான் கேள்விப்பட்ட விஷயம் வந்து இங்க வந்து தண்ணி மட்டும் தான் மெயின் பிரச்சனைன்னு சொல்லி, உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இப்ப எப்படி இருக்கு?
தண்ணி கிடையாது.
இப்பயும் கஷ்டம்தான். தண்ணியால எவ்வளவோ கஷ்டம்தான். தண்ணியால கஷ்டம். காசு இருந்தா தான் தண்ணி, காசு இல்லையாண்டா தண்ணி இல்லை.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
அதுவும் அங்க இருந்து கொண்டு வந்து வேலணையில அங்கால அலி அங்கால இருந்தா எங்களுக்கு தண்ணிகள் வந்துட்டு இருக்கு.
ஆ ரைட்.
அந்த தண்ணியால நாங்க இருந்து ஜீவித்து கொண்டு இருக்கிறோம் வாழ்க்கை.
அந்த பிரச்சனை இருந்தா உங்களுக்கு இங்க இருக்க ஓகே, நல்லா இருக்கு மேடம்.
ஓகே, நல்லா இருக்கும். தண்ணி
இல்ல சனம் எல்லாம் சனம் கூட இந்த இடத்த விட்டு யாழ்ப்பாணத்துக்கோ இல்லாட்டி வேற இடங்களுக்கோ போவா தண்ணி பிரச்சனை.
போகாதோ தண்ணி பிரச்சனை கூடுனதுல அந்த இப்படி ஆக்கள் எல்லாம் ஒழும்பி போயிட்டீங்கன்னா எவ்வளவு ஊடு கட்டி எவ்வளவு சந்தோஷமா இருந்தது.
ஆ ரைட் ரைட்.
இந்த பக்கங்கள் எல்லாம் இவ்வளவோ ஊர்கள் இருந்தது. எவ்வளவு ரோட்டு வாகனங்கள் எல்லாம் முன்ன நல்லா கிளியரா தான் இருந்தது.
ஆ ஆ
நல்லா லைட் எல்லாம் போட்டு நல்ல மாதிரி தான் இருந்தது. ஜனங்கள் வசதி இல்லாததுல இருந்து போட்டு இப்படி பார்த்ததால் இது தண்ணி வசதிகள் குறைவு. இதுகளால அந்த இதுகளால ஒழும்பி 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 அங்கால போயிட்டு இப்ப ஆக்களே இல்லாம இருந்தது. இப்பதான் ஒரு அளவு ஆக்கள் வந்து வந்து இருக்கணும். ஏதோ புள்ளிகளும் தாய்மாரும் கூடினா புள்ளிகளும் கூடும் தானே.
இப்ப வந்து இந்த ஆலய சூழல்ல கிட்டத்தட்ட எத்தனை குடும்பங்கள் இருக்கு?
ம்.
அதாவது இந்த எட்டாம் பட்டு அரமனை இதுல வந்து எவ்வளவு குடும்பங்கள் இருக்கு?
இப்ப
எண்பது
எண்பது குடும்பங்கள் இருக்கீங்க. ஆ ரைட். அப்ப உங்களுக்கு இப்ப ஆலய ஆலயத்தால் இப்ப நல்ல உதவி என்ன வீதி போடுறதும் சரி.
இந்த காணியெல்லாம் காடு ஒத்தி கிடக்கு, இருக்க வழி இல்லை.
ஓகே ஓகே எல்லாம் சரி. ஓகே அம்மா, மிக்க நன்றி அம்மா.
நன்றி நன்றி.
நன்றி அம்மா. இந்த ஆலயத்தினுடைய திருப்பெருந்துறை நாகதம்பிரான் அறங்காவலர் சபையால் வந்து இந்த ஆலயத்தை சூழ உள்ள காணிகளை வந்து, அதாவது பற்றை காடுகளாக இருந்த காணிகளை வந்து புனர்நிர்மாணம் செஞ்சு கொடுக்கணும்.
நாதம்பிரான் அறக்கட்டையால ஒரு மாசமா வேலை நடக்குது. அவ இதெல்லாம் சுத்திகரிப்பு செய்ய சொல்லியிருக்கணும்.
ஆ
இந்த மக்கள் நடமாட்டம் துப்புரவு இல்லாமல் இருக்குதானே, அப்போ பாம்பு பூச்சிகள் இருக்கும், மற்ற பாதுகாப்பு இல்லை தானே.
பாம்பு பூச்சி நிற்கணும்.
அதனால எல்லாம் வெளிநாட்டால இருந்து வந்து எல்லாம் து துப்புரவாக்க சொல்லியிருக்கு.
ஆ
அதனால ஒரு மாசமா இப்போ வேலை நடந்து கொண்டு இருக்குது.
ஓகே. இப்போ எத்தனை ஏக்கர் துப்புரவாக்கி இருக்கீங்க?
இப்போ எப்படியும் ஒரு பத்து காணி பதினஞ்சு காணி கிட்ட அடிபட்டுட்டு
எத்தனை காணி எத்தனை காணி?
ஆ
என்ன அழிக்க கிடக்குது. இப்படி இந்த ஏரியாவே அப்படியே க்ளீன் ஆகப்படணும்.
கேணியை துப்புரவு செய்யணும்.
கேணிகள் துப்புரவு செய்யணும். க குளமெல்லாம் வெட்ட போடணும். மரம் நடுறதுக்கு வாய்க்கால் வெட்ட போடணும். தண்ணி நிற்கிறது கோயிலுக்குள்ள. அப்போ மரங்களுக்கு தண்ணி மரங்கள் பற்றுமெண்டு அதெல்லாம் வாய்க்கால் வெட்ட போடணும். இப்போ இன்னும் வேலைகள் இருக்குது. இந்த ஏரியாவில் அப்படியே க்ளீன் ஆக்க போடணும்.
ஓகே ஓகே. சரி தம்பி, எத்தனை நாள் வேலை இது?
இது அப்படியும் இன்னும் வேலை இருக்குது.
ஒரு மாதம்.
இப்போ ஒரு மாசத்துக்கிட்ட செஞ்சிட்டோம்.
இனிமே எத்தனை நாள் இருக்கு இன்னும்?
இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஒரு ஒரு மாதம் வேலை இருக்குது. அப்படி ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வேலை இருக்குது.
ஓகே.
அம்மாவுக்கு வந்து இந்த ஆலயத்தால வந்து உங்களுக்கு என்ன உதவி கிடைச்சிருக்கு?
வீடு வீடு கூட வச்சு காணி காணி தந்து வீடு கட்டி தந்திருக்கீங்கன்னா பத்து லட்சம் ஆலயத்தால காணி தந்து அவற்றை இதால தந்த வெளிநாட்டுக்காரன் தான் ஒரு ஆள் தந்தவர்.
வீடு என்ன? அவங்களுக்கு காணி இருக்கையில காணி இருக்கையில ஆலயத்தாலும் காணி தந்தேவில. ஆ ஆ ஆ ஆ
தந்ததால அது வீடு கட்டி நாங்கள் எங்களுக்கு அரசாங்கம் வீடு தந்தது.
ஆ
வீடு வீட்டு திட்டத்தால இவே தந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு வீடு தந்து கட்டினாங்க.
அரசாங்கம் வீட்டு திட்டத்தால. ஆ ரைட். அப்போ காணி வேல இருந்து. ஆ
அதால எங்களுக்கு கொஞ்சம் வெளிநாட்டுக்காரர் உதவி செய்தது.
right right right
அந்த உதவிகளால வீடுகள் கட்டி தந்தாங்க.
okay okay. பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஆலயத்தால் உதவி செய்யப்பட்ட வீடுகள். அதாவது ஆலயத்தால் பகுதி அளவில் உதவி உதவி செய்யப்பட்ட வீடுகள்.
வணக்கம் ஐயா. ஐயா, என்ன பேர் என்ன?
அம்புல இன்சூரன்ஸ்.
நீங்க இந்த எட்டாம் படம் முந்தி வந்து ஆ ரைட்டா. இந்த ஆலய நிர்வாகத்தால வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட உதவிகள் கிடைக்குது?
உதவி அன்னாரம் கிழமைக்கு அன்னாரம் குடிக்கிறோம்.
ஆ இந்த வெள்ளிக்கிழமையில ஆ
வெள்ளிக்கிழமையில. மற்றது இந்த இப்ப காடிகளெல்லாம் துப்புரவாக்கி வெளி மற்றது ஒரு வெளிநாட்டு ஆள் வந்து காணி ஒரு பத்து பேருக்கு கொடுத்துக்கிறாரு.
ஆ காணி துப்புரவாக்கி ஆ பத்து பேருக்கு காணி கொடுத்துக்காரு. ஆ ரைட்.
பத்து பேருக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு கொடுத்துக்கிறேன்.
எத்தனை பேர்? ஆ ஒருத்தர் ரெண்டு ரெண்டு பேர் ஆ
மற்றது வீடு கட்டி கொடுத்துருக்கு.
ஆ ரைட்டா. எத்தனை பேருக்கு வட்டி வீடு கட்டி கொடுத்துக்க?
இதில் அரசாங்கம் கொடுத்தா அவருக்கு கொஞ்சம் உதவி செய்யும்.
ஆ ரைட் ரைட் ரைட். அது மூணு பேருக்கு பகுதி அளவில் செஞ்சுக்கிறாங்க கேள்விப்பட்டேன். அப்படியா?
ஆ கொடுத்துக்கிறேன்.
ஆ
அது அப்படி எப்படி சின்ன சின்ன உதவி செய்யணும், பிரச்சனை இல்லை, செய்யணும், சின்ன சின்ன உதவி செய்யணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஓகே. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அம்மாவோட பேர் என்ன?
தில்லியம்மா.
தில்லை அம்மா. அம்மாக்கு எத்தனை வயசு அம்மா?
எழுபது வயது.
எழுபது வயசு என்ன? ஓகே. நீங்க பிறந்ததுல இருந்து இருக்கீங்க அப்படியா?
ஓ
ஆ ரைட்டா. இந்த ஆலயத்தால வந்து இந்த ஆலய நிர்வாகத்தால வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட உதவிகள் கிடைக்குது?
தருவு நம்ம வந்தா தருவு
என்னென்ன உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த ஊருக்கு? உங்களுக்கு எல்லாமே உதவிகள் கிடைக்குது?
தருவு இந்த வெளிநாட்டால் வந்தா தருவு நம்ம கொஞ்சம் கந்தையா ஐயாத்திரையா கட்டினவர் ஆசிரியர் அவர்.
எத்தனை ஆமாண்டம்மா? ஆ மாஸ்டர் அவராண்ட கோயில் காட்டு.
ஓ எழுப எழுபத்தி நாலாம் ஆண்டு
ஆ ரைட்டா. அதுக்கு பிறகு இப்ப இந்த ஆலயத்தால வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட உதவிகள் கிடைக்குது இப்ப?
அவே வார நேரம் தருவினா.
ஆ அந்த ரோட்டெல்லாம் போட்டு தந்தீங்கன்னா உங்களுக்கு?
ஓ ரோட்டால இது இந்த ரோட்டால பஸ்ஸுவே போனது வல்லனூரா.
ஆ ரைட்டா. முந்தைய இப்படி இல்லை, காடா காடா இருந்தானே
ஓ இப்ப காடு முந்தைய ரோட்டு பஸ் போனதுனால வல்லன் மஞ்சள்.
முந்தி போ. ஆ அப்ப அதுக்கப்புறம் நீங்க இடமேந்து போன அப்புறம் திருப்பி காடு வந்து போயிட்டு.
ஓ எங்கட வளவே காடு வந்துட்டு.
ஆ அதுக்கப்புறம் இப்ப ரைட் ரைட். அதுக்கப்புறம் இப்ப அதாவது தொண்ணூற்றி ஆறாம் இடம் பேருவா தொண்ணூற்றி ஆறாம் இடம் பேருவா அதுக்கு பிறகு போன அப்புறம் இப்ப திருப்பி வந்து நீங்க எப்படி சொல்றீங்க இந்த ஆளை இந்த ஆலயத்தால உங்களுக்கு பண்ண வைத்து தாரணம் எல்லாம்.
ஓ ஓ ஓ ஓ வந்து தத்து கத்து போறாங்க. ஓ
ஆ சரி சரி சரி.
இதெல்லாம் யார் கட்டி தந்தது?
இதெல்லாம் வாத்தியார் வெளிநாட்டுக்காரர் வெளிநாட்டுக்காரர் வாத்தியார்ட்ட புள்ள குட்டிகள் உதவியல் அவற்றை பிள்ளையார் அதுகள் இதெல்லாம் முதல் இருக்கைக்குள்ள அவர் சின்ன கோயிலான் இருந்தது, வாத்தியார் கட்டின கோயில். அதுக்கு பிறகு இது வெளிநாட்டுக்காரரெல்லாம் இந்த உதவிகள் அவற்றை மக்கள்லாம் எல்லாரும் மக்கள் வேற பிள்ளைகள் என்ன பேர பிள்ளைகள் அவற்றை மக்கள் அவற்றை உதவிகளால் இதுகள் கட்டுப்பட்டது.
ஆ
கட்டுப்பட்டு அங்கே அதையெல்லாம் இப்போ வடிவா கட்டி இந்த முறை திருவிழா செய்த நாங்கள் நாற்பது நாற்பது வருஷத்துக்கு பிறகு என்னக்கா நாற்பது வருஷத்துக்கு பிறகு அவற்றை இதுகளால் இந்த உதவிகளை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். பெற்றுக்கொண்டோம் அவற்றை பிள்ளைகள்ற உதவிகள் அவற்றை பேர பிள்ளைகள்ற உதவிகள் அந்த உதவிகளால் அவர் இந்த கோயிலை கட்டி வடிவாக்கி துப்புராக்கி எல்லாம் தந்து இப்போ பெருசு வாகனங்கள் எல்லாம்
இந்த வாகனங்கள்
அந்த நாக வாகனம் இருந்தது.
இருந்தது. மற்ற எல்லாம் இப்ப செய்து
மற்ற எல்லாம் போறது இன்னும் ஒரு பசு வாகனம் இருந்தால் அது கடவை போயிட்டுது. நாக வாகனம் தான் இருந்தது.
இருந்து இப்ப இந்த வாகனங்கள் எல்லாம் இப்ப செய்து தந்து எல்லாம் உருவாக்கி கட்டி இந்த வருஷம் திருவிழா செய்தது. இந்த வருஷம் பத்து பத்து திருவிழாவா? ஓ பத்து திருவிழா செய்து நாங்க பத்து திருவிழாவும் செய்து எல்லாம் கும்பிட்டு கோயில்ல சேனங்கள் ஆர வாரங்கள் எல்லாம் நடந்தது. இந்த இதுல ஒரு புளிய மரத்தை ஒரு வெள்ள நாகம் ஒன்று ஒன்று வந்தார்.
புளிய மரத்தை படிச்சிடுங்க. ஆ
அவ அவரை வந்து அனதரிச்சு நாங்க அவரை வச்சிருந்து அவர் பால் வச்சு அதை வச்சு அவர் இந்த இதுக்குள்ளேயே குடியேறினார்.
ஆ அச்சா பிள்ளையா இருக்கார் ஆள்.
ஆ ஓ ஆச்சா பிள்ளையா இருக்கிறார்.
அச்சா பிள்ளையா இருக்கிறார்.
இப்ப எங்களோட ஒரு சோழி சுரட்டில அவர் வேறு வேறு வந்து பாலை குடிச்சிட்டு போவார், வேறு வேறு இருப்பார்.
ஆ ஆ ஆள் என்ன வெள்ளை கலர் ஆளா உண்மையோ?
இப்ப கொஞ்சம் வெள்ளை கலர்ல இருக்கிறார், வெள்ளை கலர்ல இருக்கிறார், வடிவா சட்டப்படி இருக்கிறார்.
ஆ ஆ
கண்டிருக்கிறோம் நாங்க அவரை பார்த்துருக்கிறோம், எல்லாம் இருக்கிறார்.
ஆ
கருப்புல இருப்பார்.
கூப்பிட வருவாரோ?
கூப்பிட்டா வர மாட்டார். இப்ப நாங்க கூப்பிட்டா வருவார். அவர் பூசையோட ஆற வாரத்தோட நின்றா அவர் அங்க எங்க இருந்தவருக்கு ஆற வாரத்துக்கு வந்து சுத்தி கொண்டு போவார்.
ஆ ஆ ஆ திருவிழாவுக்கு கண்ட நீங்களோ?
ஓ சுத்தி சுத்தி அடிச்சு கொண்டு போவார். ஓய் ஓ திருவிழாக்குள்ள நாங்க காணையிலால ஒரு உருவம் இருந்தது வந்து சில சில பேர் கண்டவ எல்லாரோட கண்ணிலும் சந்திக்க மாட்டார்.
திருவிழாக்குள்ள கண்ட நீங்களோ? ஆ இப்ப இப்படி துப்புரவா இருக்கிறபடியே உங்களுக்கு வந்து போற பயம் இருக்காது என்ன?
எல்லார்ட்ட இல்ல இல்ல இல்ல
கூட்டுற நாங்கள் வந்தோம்.
அந்த எல்லாம் கூட்டி அள்ளி இருக்குது.
ஆ இங்கே இருக்கு பொந்து என்ன?
ஓ அந்த பொந்துகள் எல்லாம் இருக்கு.
ஓகே.
அங்காலே இருக்கு பொத்து, இங்காலே
இதெல்லாம் வந்து வந்தது சொன்னவே
ஆ ஆ
இருக்கு பொந்து.
நான்
சில சில பேர் காணிங்கன்னு சில பேர் காணாயின்னு இந்த இதுக்கெல்லாம்
நான் இருந்து வாரது வந்து
ஆ ஆ
இதுக்கு கூடுதலா இதுக்கெல்லாம் இருந்து வார
இதுக்குள்ளாதான் இருந்து வாரேன்.
ஆ ஆ ஆ
இதுக்கெல்லாம் இருந்து வேறு வேறு இருந்தா இருக்கு பொத்து. இதுக்கு வந்திருப்ப இருந்தாராச்சேன்டா அவற்றை இதுகளோடய எங்களுக்கு ஓ நாதம்புரான் அருளை தருவார், தன் அருளை தருவார்.
ஓகே. ஆ
அந்த அருள் அருளால நாங்கையும் இதுக்குள்ள குடியேற சொல்லி ஒரு காணி தந்தீங்க எங்களுக்கு வெளிநாட்டுக்காரர்.
ஆ
அந்த காணிக்குள்ள நாங்க வந்து பத்து குடும்பத்துக்கு காணி தந்தவர்.
ஓகே.
அந்த பத்து குடும்பமும் இப்ப வந்து மூன்று குடும்பம் உருவாகிட்டோம்.
உள்ள கிணறுகள் எல்லாம் இருக்கு என்ன?
ஓ கிணறு எல்லாம் இருக்கு, இந்த இருக்கு கிணறு எல்லாம் ஏதோ கட்டித்தாங்க. இந்த இந்த இவ்வளவும் உங்களால உருவாகணுமெண்டா ஏதோ நாதம்பிரானும் கூட புண்ணியத்துல உருவாகட்டுமே, உருவாகி எல்லாத்தையும் செய்து தாங்க.
அதான். ம் எல்லாம் செய்து தரமா?
ஆஹ் எங்களுக்கு இன்னும் சிறப்பு, ஓ எங்களுக்கு இன்னும் சிறப்பு தானே, எங்களுக்கு இன்னும் சிறப்பா இருப்போம் நாங்க தந்திங்கண்டா.
ஓ ஓகே.
குளங்கள் எல்லாம் கட்டி இருக்கா, வேற உதவிகளால இந்த குளங்கள் எல்லாம் கட்டியாச்சு.
ஆ
இனி நீங்க செய்ய போறதை எங்களுக்கு செய்துதாங்க.
ம்
அந்த அறக்கட்டளையால நாதம்பிரான் அறக்கட்டளையால ஏதோ செய்தாரதை செய்தாங்க.
ஓகே.
அந்த இதுகளெல்லாம் அடைச்சு அந்த அந்த அதில் டொய்லெட்டு கட்டி கிடக்கு. இது அன்னதான மரம் இப்போ கட்டி தந்தது. இந்த மரங்கள் எல்லாம் எங்களுக்கு இப்போ தான் எல்லாம் அவையாலான் உருவாகுது. அதே மாதிரி அதுகளை உருவாக்குறதுக்கு நீங்கள் இதை உதவிகளை செய்து அவையிற உதவிகளால் எங்களுக்கு செய்து தந்தால் இன்னும் நாதம்பிரான் வடிவாக வரும் எங்களுக்கு ஆசை.
உள்ள போய் பாப்போம் என்ன.
ஓ, இந்த வெளிநாட்டுகளெல்லாம் கட்டினது அந்த
அப்ப இந்த அன்னதான மண்டபத்துக்கு வந்து ஒரு வெள்ளிக்கிழமை நிறைய பேர் வரணுமா சாப்பிட?
ஓ, சாப்பிட வருவீங்க.
ஆ ரைட் ரைட்.
அங்கால இருக்கிற ஆக்கள் உரிமைக்க பிள்ளைகள் சாமானாக்க குடிய எல்லாரும் வருவீங்க சாப்பிட. கடவுளை என்று அன்னதானம் கொடுக்குறோம் அதான் நல்லா இருக்கும்.
அது கூடி இருந்து சாப்பிட நல்லா இருக்கும் என்ன.
அதுல இருந்து ஆக்கள் எல்லாரும் வருவீங்க.
இந்த கோயில்ல வந்து நித்திய பூசை, அதாவது ஒவ்வொரு நாளும் பூசை ஒழுங்கா நடக்குதா?
ஒவ்வொரு நாளும் பூசை நடக்கும்.
ஆ ரைட் ரைட்டா.
ஒவ்வொரு நாளும் அவர் அவர் பூசைக்காகத்தான் அவரை வச்சிருக்கு.
ஆ ரைட் ரைட்.
அவர் தான் அவரை இப்போ அவர்கிட்ட பேர் வருது இல்லை, என்ன சிவஞான மூர்த்தி மூர்த்தி அவர் அவர் சிவச்செல்வன், சிவச்செல்வன் இல்லை சிவஞான மூர்த்தி தான் அவருக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ
அவர் தான் இந்த கோயிலுக்கு உருவா இதா இருக்கிறார்.
ம் ம் ஓகே.
எல்லாத்துக்கும் அவர் தான் இப்போ அவற்றை இதெல்லாம் இப்போ இதுகளெல்லாம் நடந்துட்டு போகுது.
சரி சரி.
அவர் தான் இப்போ இதுக்கு முன்னோரு கொண்டு வார அந்த இதுகளை சொல்லி அதுகளை சொல்லி அந்த காடுகளை அடித்து அந்த காடெல்லாம் சரியான காடுகளும் இதுகளும் கிடந்தது.
ஓகே ஓகே.
சரி செஞ்சு வாங்க, உள்ள போய் பாப்போமா.
அதில் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லி ஓ உனக்கு பார்த்து பாருங்க.
அன்னதானம்
மரம் இதுதான் அன்னதானம். அன்னதானம் உடம்பு பத்தாது. உங்களால் ஏழு மணி கட்டி தாங்க. உங்களோட இதுகளால கட்டி பெருசாக்கி தரலாம். இன்னும் எங்களுக்கு சந்தோஷம்.
ஆ
ஆக்கள் இரு கொஞ்சம் சனம்
அதுதான் படிப்படியா செய்யறீங்க.
பார்த்தீங்கன்னா அமரர் தர்மபாலன் தனலட்சுமி ஞாபகார்த்த அன்னதான மண்டபம்.
சனம் கூடினா இருக்க இடமே பத்தாது. இருக்க இடம் பத்தாது. இருக்க இடம் பத்தாது. இந்த கூடும் ஜன வேறு சில நேரத்துல இந்த பக்கம் இந்த பக்கம் ஆக்கள் இருந்தா நடுவே சில நேரத்துல இது கொடுக்க வேண்டி வரும்.
இப்ப அன்னதானத்துக்கு ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை எத்தனை பேர் வருவாங்க?
அது சொல்ல இயலாது. நிறைய பேர் வருவாங்க.
ஊர் பட்டாக்கள் வரை நமக்கு.
ஓ, சில வேளையில கோயிலில் அன்னதானம் கொண்ட உடனே எல்லாரும் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு
வெள்ளிக்கிழமை என்ன ஒவ்வொரு பிரியலுக்கு
ஆ ரைட்.
இதுகளுக்கு கொடுப்பீங்கன்னா அந்த டைமுக்கு வரும்.
பிரியல் கிழமையில ரெண்டு மூணு தடவை வரும்.
ஆ ஓகே.
அன்னதானங்கள் வரும். நிறைய ஜனம் வருவீனா கடவுள் நிறைய ஜனம் சாப்பாடும் கொடுத்தும் முடிவீனா.
இங்கால என்ன மரங்கள் வச்சிருக்கீங்க என்ன?
ஆமாம், இது
இதை யார் ஊக்கப்படுத்தினது மரங்கள் எல்லாம் வெப்பம்னு சொல்லி?
இது கோயில் நிர்வாகம் அறக்கட்டளையால.
ஆ அப்ப எத்தனை மரம் என்ன இங்க வச்சிருக்கீங்க?
சரி, எல்லாமே இப்போ ஒரு எழுபது எண்பது மரத்துக்கு கூட தான் பார்க்கலாம்.
ஓகே ஓகே. என்னென்ன மரங்கள் நிக்குது?
புங்க மரம் நிக்கி, மதுரை மரம் நிக்கி, மற்றது
ஆ ஓகே.
என்ன
தென்னை, மாமரம், தேக்கு எல்லாம் நிக்கி.
தேக்கு
அப்ப இதுக்கெல்லாம் வந்து தண்ணி ஊத்துற டெய்லி?
நாங்கள் தான்
ஆ ரைட்.
தண்ணியா நீங்க ஊத்துறது?
ஊற்றுற என்ன கிழமையில ரெண்டு பேரும் டிராக்டரில் பவுசர் ஒன்று அடிக்கிறது.
இல்ல பாதையில நீங்க இப்ப கோயில் நிர்வாகத்தாலையா போட்டது என்ன?
ஓ, கோயில் நிர்வாகத்தார, கோயில் நிர்வாகம் அறக்கட்டளை.
எவ்வளவு தூரத்துக்கு பாதையெல்லாம் போட்டுருக்காங்க இங்க?
இங்க இது இப்படியே போய் இது அண்ணா கோயிலுக்கு போய் கோயிலை வீதியை சுத்தி வருது.
இந்த பாதை.
ஓ, இந்த பாதை எல்லாம் நாதம்பிரான் அருளால தான் நடந்தது.
ஆ.
அவர் தான் அவற்றை அருள் தான் என்று சொல்லலாம். வனமரம் எல்லாம் நாற்பது வருஷத்துக்கு முதல் ஓலை வெட்டினது.
ஆ ஆ ஓலை ஓட்டிக்கிங்களா தானே?
ஓ, அதுக்கு பிறகு ஓலை வெட்டாம கன பனையில எல்லாம் பட்டு போச்சு.
ஆ ரைட் ரைட்டு.
அதோட ஓலை வெட்டி விட்ட பிறகு இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல மாதிரி நிக்கி.
ஆ ரைட் ரைட்டு. இப்போ தொண்ணூறு பனைக்கு ஓலை ஓட்டிக்கிங்க.
ஓலை வெட்டி காடும் துப்புராக்கி
ஆ
ஏன்னா அந்த பனைக்கு ஓட வெட்டுறது?
நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முதலே ஓலை வெட்டாம கிடந்தது.
ஆ
அதனால சோலை பத்தி போச்சு பனையில எல்லாம்.
ஆ
அதோட இப்போ ஓலை வெட்டி விட்டது.
ஆ ஆ
வெட்டி விட்ட வரைக்கும் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆ ஓலை வெட்டினா தான் இருக்கும் என்ன ஒழுங்கா.
காடும் துப்புராக்கி
ஓ ஓ
காடும் காடும்.
ஆ ரெண்டுமே கோயிலால் செஞ்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கோயிலா.
ஆ ஆ ம் ம்.
ஆ பைப் லைனிங் எல்லாம் செய்து தந்திருக்கேன் என்ன.
ஓ, எல்லாம் எல்லாம் கோயிலா. எல்லாம் திருவிழாவோட தான் எல்லா வேலையும் வந்து செய்வது.
அதாவது இந்த வருட திருவிழாவோட.
ஓ, இந்த வருஷம் நல்ல சிறப்பாக இருந்தது.
ம். பாருங்க இப்போ கோயிலில் பின்பக்கம். ஆனால் அந்த கோயில் திருவிழா எப்போ நடக்கும்? ஒரு மாதம் எப்போ நடக்கும்? ஒரு மாதத்துல ஏழாம் மாதம் பன்னெண்டாம் தேதி.
ஏழாம் மாதம் பன்னெண்டாம் தேதி நடந்தது. தேதி
எத்தனை நாள் திருவிழா?
பத்து நாள்
பத்து நாள் திருவிழாண்ணே. தேர் சப்பரம் இல்லாமல் இருக்கா என்ன மாதிரி?
அலங்கார திருவிழாவாக இந்த முறை நடந்தது. இனி வருங்காலத்தில் திருவிழா நடக்கும்.
சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா.